இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூணு. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்மளை நினைக்கிற தேவன் விசேஷமாக நம்ம தாழ்மையா தாழ்வான நேரங்களிலே அல்லது சிறுமைப்பட்ட நேரங்களிலே கடினமான பாதையினூடாய் செல்லும் போது நம்மளை நினைவில் வைக்கிற தேவன். ஆகவேதான் இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அப்படி உங்களை நினைக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கு உங்களை குறித்து நினைவாயிருக்கிற தேவன், உங்களை மறவாத தேவன். ஆகவே நீங்கள் அவரை துதிக்கலாம். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அவர் நித்தமும் உங்களை நடத்துவார், ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டார். விசேஷமாக நீங்க கடினமான பாதையில் செல்லும் போது உங்களை நினைவு கூறுகிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை நினைவு கூறுகிற தேவனாயிருக்கிறக்காக ஸ்தோத்திரம். எங்கள் தாழ்வில் எங்களை நினைக்கிறக்காக நன்றி. உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.